நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான பதிவை பார்க்க இருக்கிறோம். தயவு செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் அரைகுறை அறிவு எப்பொழுதும் ஆபத்தானவை. நம்ம வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு காலத்தில சிவபெருமான் கைலாயத்தில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் நாரத முனிவர் அங்கு வந்தார். அவர் சிவபெருமானை அணுகிச் சொல்கிறார். ஆண்டவரே, நான் என் பூமிக்குரிய பயணத்தை முடித்துவிட்டேன். நான் உலகிலிருந்து வருகிறேன். பலர் வறுமையில் வாடுகிறார்கள். அவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாயிருக்கு. கடவுளே, சிலர் தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வேளை உணவு கூட அளிக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மகாதேவா, இதற்கு என்ன காரணம்? வறுமையைத் தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகில் பணம் மட்டுமே மனித உறவுகளுக்கு மதிப்பைத் தருகிறது. பணம் இல்லையென்றால் ஒரு மனிதனுக்கு மரியாதையே இல்லை. வறுமை மற்றும் பசி இவற்றில் இருந்து தடுக்க மனிதகுலத்தை என்ன செய்ய வேண்டும்? மனிதர்கள் அன்பாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று நாரத முனிவர் சிவபெருமானை நோக்கி கேட்கிறார். பின்னர் சிவபெருமான் நாரத முனிவரிடம், உங்க ரெண்டு கேள்விக்கும் எனக்கு ஒரே ஒரு பதில்தான் இருக்கு. நான் ஒரு கதையை சொல்கிறேன். கதையைச் சொல்லி கவனமாக கேளுங்கள் என்றார். சிவபெருமானால் கூறப்பட்ட கதையை வாங்க நாமும் கேட்கலாம். முன்பு ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஆதித்யன் என்ற விவசாயி இருந்தார். அவருக்கு நல்ல விளைநிலங்கள் இருந்தன. அவர் விவசாயம் செய்து நிறைய பணம் சம்பாதித்தார். சில நாட்களுக்குப் பிறகு அவருக்கு குழந்தை பிறந்தது. இரண்டு இரட்டையர்கள் பிறந்தனர். அதில் ஒருவர் பையன், மற்றவர் பெண். அந்த பையனின் பெயர் சூரியன். அந்த பெண்ணுக்கு அமுதம் என்று பெயரிட்டார். அவர்கள் இரண்டு குழந்தைகளையும் நன்கு வளர்த்தார். காலம் இப்படியே கடந்து செல்கிறது. இரண்டு குழந்தைகள் நன்கு வளர்ந்து விட்டார்கள். அவர் திருமண வயதை அடைந்தபோது அவரது தந்தை மகளை ஒரு பணக்காரனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அவர் விரும்பியபடியே அதை அனைவரும் விரும்பினார். பக்கத்து கிராமத்தில் ஒரு பெரிய பணக்கார வியாபாரி இருப்பதை அறிந்து ஒரு பணக்காரரின் மகனுடன் அவரது மகளின் திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பின்னர் அவர் எல்லா வரதட்சணை கொடுத்துவிட்டு தனது மகளை அவளுடைய மாமியார் வீட்டிற்கு அனுப்பினார். பின்னர் அந்த விவசாயி சில நாட்களுக்குள் நோய்வாய்ப்பட்டார். மகன் உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகிறான். அவர் அவனை மருத்துவ பரிசோதனைகள் செய்தார். அவருடைய உடலிலும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எத்தனை காசு செலவு செய்தாலும் தன் தந்தையை காப்பாற்றவிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தில் இருந்தான். அவன் நிலத்தை விற்றியும் தன் தந்தையை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தான்.
இத்தனை காசுகள் செலவழித்தும் அவருடைய தந்தையின் உடல் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்பொழுது வேலை செய்வதற்கு விளைநிலமும் இல்லை. எனவே அவன் வேறு ஒருவரின் நிலத்தில் வேலைக்குச் சென்று குடும்பத்தை காப்பாற்ற நினைத்தான். அவனும் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வேறு ஒருவரின் நிலத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அவன் தந்தை உடனே அவனை அழைத்து, இப்படியே காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தைப் பற்றி யோசிக்காமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு திருமண வயது வந்துவிட்டது. நீ ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள் என்கிறார். நான் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும் இல்லையா? உயிருடன் இருக்கும்போதே திருமணம் செய்து கொள். அவர் கூறுகிறார். சூரியன் கவனமாக யோசித்து அவர் சொன்னபடி திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ஆனால் இப்போது அவர் ஏழை, அவரிடம் பணமும் இல்லை. அதைக் கொடுக்க யாரும் முன்வருவதில்லை. கடவுளின் அருளால் இறுதியாக ஒரு ஏழை பெண்ணை மணந்தார். இப்போது அவருக்கும் திருமணமாகிவிட்டது. சில நாட்களுக்குப் பிறகு தந்தை இறந்து விடுகிறார். இப்போது அவருக்கு அப்பா இல்லை. அவர்களிடம் சொத்துக்கள் கூட இல்லை. அவர்கள் மிகவும் வறுமையில் உள்ளனர். அவன் அப்பா இறந்துவிட்டார். அவன் இறுதிச் சடங்கை முடிகிறார். இறுதிச் சடங்கிற்கு வந்திருந்த அவளுடைய தங்கை அமுதம் அண்ணாவின் வறுமையைக் கண்டு அவனிடம் சரியாக பேசவில்லை. என் சகோதரன் மிகவும் ஏழையாகிவிட்டான். அவருக்கு சாப்பிட போதுமான உணவு கூட இல்லை. அவர்கள் அணிந்து கொள்ள சரியான உடைகள் கூட இல்லை. சகோதரனை நம் வீட்டிற்கு ஒருபோதும் அழைக்கக்கூடாது. அவன் இங்கே வந்தால் எல்லோர் முன்னிலையிலும் என் மரியாதை கெட்டுவிடும். அதனால் அமுதம் தனது சகோதரனிடம் பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டாள். இப்படியே வருடங்கள் கடந்துவிட்டன. அவளுக்கு மகன் இருக்கிறான். அவருக்கு திருமண வயசும் வந்துடுச்சு. திருமணம் செய்ய ஏற்பாடுகள் தடபுடலாக நடைபெற்றது. பிறகு அமுதம் மாமியார் அவளை அழைத்து, கல்யாணத்துக்கு எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வர்றாங்க. உன் சகோதரனையும் கல்யாணத்துக்கு அழையுங்கள். அவன மறக்காதே என்கிறாள். அவளும் சொல்கிறாள், சரி, நான் என் சகோதரனை கண்டிப்பாக கூப்பிடுகிறேன் என்கிறாள். ஆனால் அவளுக்கோ தன் அண்ணனை அழைக்க துளி கூட விருப்பமில்லை. அவன் இங்கு வந்தால் பிச்சைக்காரன் போல் வருவான். என் மகனுக்கு என்ன சீர்வரிசை பெரிதாக செய்வான்? ஒண்ணுமே செய்ய மாட்டான். அவன் வந்தால் என்னை எல்லோரும் கிண்டல் செய்வார்கள். நான் என் சகோதரனை கூப்பிட மாட்டேன் என்று அவள் நினைத்தாள். ஆனால் தனது மருமகனின் திருமணம் குறித்து சூரியனுக்கு வேறு ஒருவர் மூலம் தகவல் வந்தது. அவன் செய்தியைக் கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். உடனே அவர் தனது மனைவியிடம் இதைப் பற்றிச் சொன்னார். கல்யாணத்துக்கு முன்னாடியே போகலாம் என்றான். அவனது மனைவி, உங்கள் சகோதரி உங்களை அழைக்கவில்லையே, உங்க சகோதரி வந்து சொன்னாளா?
என்று கேட்கிறாள். எனக்கு அழைப்பு வரவில்லை, ஆனால் வேறு ஒருவருக்கு அழைப்பு வந்தது. நாம் ஒன்றாகப் போவோம். பிறகு அவருடைய மனைவி, நாங்கள் நாங்கள் யாரும் வரமாட்டோம், நீங்கள் வேண்டுமென்றால் போய்க் கொள்ளுங்கள், அழைக்காதவர்கள் திருமணத்திற்கு எப்படி செல்வது என்று மிகுந்த வருத்தத்துடன் கூறினாள். பிறகு அவள் வீட்டிற்கு போகக்கூடாது என்கிறாள். கணவர் அவள் அனுப்பிய அழைப்பிதழ் நமக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். எதையும் யோசிக்காமல் அங்கு செல்ல அவர் தயாராகோ என்கிறார். பிறகு அவருடைய நீங்க போகணும்னா போங்க, நான் வரமாட்டேன்னு சொல்றா. அப்புறம் கணவன் சரின்னு சொல்றான். ஆனால் நீங்கள் குழந்தைகளுடன் வீட்டில் இருக்கிறீர்கள், கவனமாக இரு, நான் தனியாகப் போகிறேன் என்றார். என் குடும்பத்திலிருந்து யாரும் போகவில்லை என்றால் அவளை அவர்கள் குடும்பத்தில் திட்டுவார்கள், எனவே நான் செல்கிறேன் என்று கூறினான். பின்னர் சூரியன் வேறொருவரிடம் பணம் கடன் வாங்கினார். அவர் அதை எடுத்து தனது தங்கையின் மருமகனுக்கு நல்லது செய்ய நினைத்தான். அவர் விலையுயர்ந்த ஆடைகளை வாங்கி பின்னர் அந்த ஆடைகளை அவர்களிடம் அணிய கொடுக்கலாம் என்று நினைத்தான். அவனது சகோதரனும் நடந்து சகோதரியின் வீட்டுக்கு சென்று அடைந்தான். அவன் வந்து வாசலில் நின்றான். சிறிது நேரம் கழித்து அமுதத்தின் மாமியார் அவனை பார்த்ததும் அவள் உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டாள். அமுதத்திடம் போய், உன் அண்ணன் வந்துவிட்டார், அவர் வாசலில் காத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் அமுதம் என்ன சொன்னால் தெரியுமா? அவர் நல்ல ஆடைகளையும் நகைகளையும் அணிந்துள்ளாரா என்று கேட்கிறாள். அந்த மாமியாரோ, அவர் பழைய துணிகளை தான் அணிந்திருந்தார், எந்த நகைகளையும் அணியவில்லை என்று கூறினாள். உனக்காக வெளியே காத்துக் கொண்டிருக்கிறார் மிகுந்த நேரமாக என்று கூறினாள். அமுதம் மிகவும் கோபமாக இருந்தாள். வந்துட்டான் ஒண்ணுமில்லாத பையன் என்று மனதுக்குள்ளேயே நினைத்துக் கொண்டு யாரிடமும் சொல்ல விரும்பவில்லை. அவள் யாரும் பார்க்காதவாறு தனது சகோதரரை பார்க்கச் சென்றார். சகோதரியை பார்த்தபோது அண்ணன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அமுதம் உடனடியாக தன் சகோதரனை தன்னுடன் அழைத்துச் சென்றாள். வீட்டின் பின்னால் யாரும் பார்க்க முடியாத இடத்திற்கு அவனை ஒரு சிறிய அறைக்கு அழைத்துச் சென்று, நான் உனக்கு அழைப்பிதழ் அனுப்பவில்லையே, சரி, நீ எப்படி இங்கே வந்தாய்? அவள் கேட்கிறாள். அவனும், நீ வேறு ஒருவருக்கு அனுப்பிய அழைப்பிதழை நான் கண்டேன். இதை அறிந்த நான் உனக்கும் உன் மகனுக்கும் நான் ஒரு புதிய துணிகளை கொண்டு வந்தேன் என்கிறார். அமுதாமோ, உன்னை யார் இங்கே வரச் சொன்னது? நீயோ இந்த பழைய கிழிந்த துணிகளை அணிந்திருக்கிறாய். நீ இதை அணிந்துட்டு இங்க வந்ததை பார்த்த எல்லாரும் என்னை பார்த்து இவனும் சகோதரனா என்று கேட்பார்கள். உன்னால் என் மானமே பறிபோகும். நீ எதற்காக இங்கே வந்து என்னோட மானத்தை வாங்குகிறாய் என்று கோபத்துடன் கேட்டாள். இதனாலதான் நான் உனக்கு அழைப்பிதழையே அனுப்பவில்லை என்று கோபத்துடன் கூறினாள். இந்த வார்த்தைகளைக் கேட்டதும் அவன் மனம் கனத்தது. அவனோ சொல்ல முடியாத வலியை உணர்ந்தான். அவன் அவளிடம் மன்னிப்பு கேட்டான்.
என்னால் உன் மதிப்பு குறையும் என்றால் நான் இனி உங்கள் வீட்டிற்கு வரமாட்டேன். அவன் வாங்கி வைத்திருந்த துணிகளை எடுத்து புது துணிகளை என் மருமகனுக்குக் கொடு என்று கனத்த இதயத்துடன் கூறினான். அவன் அதை அவன் தங்கைக்குக் கொடுக்கிறான். சகோதரியோ, என் மகனின் கல்யாணம் வெளியே நடந்து கொண்டிருக்கிறது. நீ வெளியே போற வரைக்கும் இந்த ரூம்லயே இரு. வெளியே வராதே. யாராவது உன்னை பார்த்தால் அது எனக்கு அவமானம். நான் உனக்கு இந்த அறையில் மதிய உணவை சாப்பிடக் கொடுக்கிறேன். மதிய உணவுக்குப் பிறகு நான் உன்னை திருப்பி அனுப்புகிறேன். யாரும் உன்னை பார்க்காதவாறு வெளியே அனுப்புகிறேன் என்றாள். அவள் அப்படிச் சொல்கிறாள். அதற்கு அண்ணான் பரவாயில்லை என்று கூறினான். பின்னர் அமுதம் அறையை வெளியில் இருந்து பூட்டினாள். இப்போது அவன் அந்த இருண்ட அறையில் இருக்கிறான். தனியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தான். அவருடைய சகோதரி திருமண ஏற்பாடுகளில் மும்பரமாக இருந்தாள். அவளோ அவன் சகோதரனுக்கு உணவு அளிக்க மறந்துவிட்டாள். அவருக்கு ரொம்ப பசிக்குது. குறைந்தபட்சம் அங்கே நல்ல குடிநீராவது இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. அவன் தன் சகோதரியை அழைக்கிறான். ஆனால் அந்த இருண்ட அறையில் அவன் கத்துவதை யாராலும் கேட்க முடியவில்லை. இரண்டு நாளுமானது. திருமண விழாவில் சகோதரிக்கு சகோதரன் நினைவில் கூட இல்லை. அவனோ அங்கே பசியால் சாகப் போகிறான். அவனோ நான் என் மனைவி மற்றும் குழந்தைகளை அனாதையாகி விடுவேன் போலிருக்கிறது என்று அவன் அழுது கொண்டிருந்தான். அதே நேரத்தில் யாரோ அங்கே வருவதை போல் ஒரு சத்தம் கேட்டான். அவன் சத்தமாக அமுதம் என்று அலறிக்கொண்டே கத்தினான். அலறல் சத்தம் கேட்டு மாமியார் அங்கு சென்றாள். கதவு திறந்ததும் சூரியன் வெளியே வந்தான். அவன் வருவதைப் பார்த்து அவள் ஆச்சரியப்பட்டாள். நீங்கள் எப்படி இந்த அறைக்குள் வந்தீர்கள்? யார் அதை வெளியிலிருந்து பூட்டியது என்று கேட்கிறாள். உண்மையை சொன்னால் தன் சகோதரியின் மானம் பறிபோகிவிடும் என்று நினைத்து அறையில் என்ன இருக்கிறது என்று பார்க்க வந்தேன். சோர்வாக இருந்தது, அதனால நான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தேன். நான் அறையில் இருந்ததை யாரோ கவனிக்காமல் அதை வெளியில் இருந்து பூட்டிவிட்டார்கள். நல்ல வேளை நீங்கள் வந்து கதவை திறந்தீர்கள். இல்லையென்றால் நான் இந்த அறையில் இறந்து இருப்பேன் என்று மிகுந்த நன்றி கூறி பின்வாசல் வழியே வெளியே சென்றான். பசியுடன் அறையை விட்டு வெளியேறினான். தன் வீட்டை நோக்கித் தடுமாறி ஓடினான். அவன் கண்கள் சோகத்தால் தடுமாறிக் கொண்டிருந்தான். அவன் கீழே விழுந்தான். அப்பொழுது ஒரு வயதான பெண்மணி அங்கே வந்து அவன் விழுவதைத் தடுத்தாள். அந்த பெண்மணி மடியில் மயங்கி விழுந்தான். நீண்ட நேரத்திற்குப் பிறகு அவன் கண்களைத் திறந்தபோது அவன் கண்களுக்கு முன்பாக ஒரு வயதான பெண்மணியை பார்த்தான். அவள் அவனுக்கு உதவி செய்தாள். பின்னர் அவர் எழுந்து நின்று அவளுக்கு நன்றி தெரிவித்தார். தன்னை காப்பாற்றியது சாதாரண பெண்மணி என்று நினைத்தான். ஆனால் அவனுக்கு உதவி செய்தது தேவி மகாலட்சுமியே. அவனது மனைவி தினமும் லட்சுமி தேவியை வணங்குவாள். அவள் சூரியனை பாதுகாக்க வழிபட்டு செய்து வந்தாள். அதனால் லட்சுமி தேவி இங்கு வந்தாள்.
அவள் அவனிடம் நீ யார் என்று கேட்கிறாள். நீங்க எங்கிருந்து வர்றீங்க? என்ன நடந்தது? பின்னர் சூரியன் அவளிடம் என்ன நடந்தது என்று கூறுகிறான். அவன் தன் சகோதரி தன்னை எவ்வளவு அவமானப்படுத்தினாள் என்று கூறினான். அவர் அவமானப்படுத்தப்பட்டதாக கூறுகிறார். பிறகு லட்சுமி தேவி, என்ன நடந்ததோ அது யாவும் நடந்தவை, அதையெல்லாம் மறந்துவிடு. இங்கே எனக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பழத்தோட்டம் இருக்கிறது. அதில் பல்வேறு வகையான பழங்கள் இருக்கிறது. அதை நீ எடுத்துக்கொண்டு போய் மனைவிக்கும் குழந்தைகளுக்குக் கொடு. நீங்களும் நலமாக இருப்பீர்கள். உனக்கு பசிக்குது இல்லையா? நீயும் அந்த பழங்களைச் சாப்பிடலாம். சாப்பிட்டு உன் பசியை தீர்த்துக்கோ என்றார் லட்சுமி தேவி. அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டு அவன் தோட்டத்திற்குள் சென்று அவர் அந்த பழத்தைச் சாப்பிட்டு தன் பசியை தீர்த்துக் கொண்டார். பிறகு அவன் சில பழங்களை பறித்து பையில் வைத்தான். நான் இந்த பழங்களை எடுத்துச் செல்கிறேன் என்று லட்சுமி தேவியிடம் கூறினான். லட்சுமி தேவி, நான் உனக்கு ஒன்பது விஷயங்களைச் சொல்கிறேன். கவனமாகக் கேளு. அவை உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவும். பயனுள்ள ஒன்பது அற்புதமான விஷயங்கள் சொல்லப்பட்ட அந்த ஒன்பது விஷயங்கள் கேட்டு அவர் வீட்டிற்கு வந்து தனது குழந்தைகளை பார்த்தார். அத்தையும் நமக்காக என்ன கொடுத்து இருக்கிறார்கள் பாருங்கள். அத்தை அவள் உனக்கு பழங்கள் பையை கொடுத்ததாகச் சொன்னாள். அவர் அதை அவர்களிடம் கொடுத்துவிட்டு வெளியே உட்கார்ந்து இருந்தார். என் தங்கை செய்த அவமானத்தைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். மனைவி அந்த பழப்பையை எடுத்து திறந்தபோது உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்த்தாள். அவள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். ஏனென்றால் அவன் கொண்டு வந்த பழங்கள் எல்லாம் தங்கம். மாதுளையில் உள்ள விலை மதிப்பற்ற வைரங்கள் இருப்பதைக் கண்டு அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் உடனே தன் கணவனிடம் சென்றாள். உங்க சகோதரி என்ன அனுப்பியிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? பிறகு சூரியன், நான் என்ன கொண்டு வந்தேன் என்று கேட்கிறாயா? கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். என் சகோதரி எனக்கு என்ன கொடுத்தாளோ அதைத்தான் நான் கொண்டு வந்தேன் என்கிறார். பிறகு வந்து மனைவி இங்கே பாருங்க என்று சொல்லி அவனை உள்ளே அழைத்துச் சென்றான். அவர் தங்கத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். நம் வறுமை நீங்க உதவியுள்ளார். வழியில் தனக்கு என்ன நடந்தது என்பதை சூரியன் முழுமையாக புரிந்து கொண்டான். நான் சந்தித்த வயதான பெண்மணி ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவள் எனக்கு ஒரு உண்மையான தெய்வம். ஆனால் இதை பற்றி அவன் தன் மனைவியிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர்கள் இந்த தங்கதால் பணக்காரர் ஆனார். அவர் பெரிய தொழில் அதிபர் ஆனார். அவர் வீட்டை மிகவும் வசதியாகக் கட்டினார். அவளை நம் வீட்டிற்கு அழைத்து வாருங்கள். மனைவியின் வார்த்தைகளைக் கேட்ட சூரியன், சரி, நான் அவளை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் தன் சகோதரியின் வீட்டிற்கு புறப்பட்டான். அவன் வீட்டை அடைந்து வாசலில் நின்றான்.
மாமியார்தான் அவனை முதலில் பார்த்தாள். உடனே அமுதத்திடம் போய், உன் அண்ணன் வந்திருக்கிறார் என்றாள். பிறகு அமுதம், என் அண்ணன் யாரும் இல்லை, சரியாக பார்த்தீர்களா? வேறு யாராவதா? இப்போது உன் சகோதரன் முன் வந்திருப்பது போல் அவர் வரவில்லை. ஒரு பெரிய ராஜாவைப் போல தேரில் வந்திருக்கிறார். நீயே போய்ப் பாரு என்கிறாள். மாமியாரின் வார்த்தைகளை நம்பவில்லை. ரகசியமாகச் சென்றுவிட்டு அவள் கதவை பார்த்தாள். அவன் ஒரு ராஜாவைப் போல வந்திருப்பதைக் கண்டாள். அவள் தன் சகோதரனை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அண்ணன் சமீப காலம் வரை வறுமையில் வாடியிருந்தார். இப்போது அவர் ஒரு ராஜாவைப் போல அவன் வந்திருக்கிறானே என்று நினைத்தாள். உடனே அவனிடம் சென்று மிகுந்த அன்புடன் அவனை முத்தமிட்டு அவனை வீட்டுக்குள் அழைத்தாள். அவள் உடனே மிகவும் மரியாதை காட்ட ஆரம்பித்தாள். அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துள்ளீர்கள் என்றாள். தன் சகோதரியின் வார்த்தைகளைக் கேட்டு சூரியன், சகோதரி கவலைப்படாதே, நடந்த அனைத்தையும் நான் மறந்துவிட்டேன். நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தேன். அவள் அந்த தன் அண்ணனுடன் மொத்த வந்து சொந்த ஊருக்கு புறப்பட்டாள். வந்த உடனே அந்த பெரிய வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். என் சகோதரன் ரொம்பவோ பணக்காரனாகிவிட்டான். அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவன்கிட்ட நிறைய நகைகள் இருக்கு. அவன் தனக்கு நல்ல பரிசுகளை கொடுப்பான் என்று அவள் நினைத்தாள். அவரது மனைவி அவளுக்கு அன்பாக சேவை செய்கிறாள். அந்த பணம் முழுவதையும் கொடுத்தது அந்த சகோதரிதான் என்று நினைத்து கொண்டு அவளுக்கு பணிவடைகள் செய்தாள். ஏழு நாட்களும் அன்புடன் சேவை செய்தல் சூரியனின் மனைவி அவனிடம் வந்து, இங்க பாருங்க, நாளைக்கு உங்க சகோதரி மாமியார் வீட்டுக்கு போறங்க, நீங்க அவங்களுக்கு ஒரு விலை உயர்ந்த பரிசை வாங்கிக் கொண்டு வாருங்கள் என்கிறாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட சூரியன் அங்கிருந்து ஒரு செருப்பை எடுத்தார். தையல்காரரிடம் போய் சொன்னார், என் தங்கைக்கு பேசும் செருப்புகள் செய்ய வேண்டும். அவள் நடந்தால் அந்த காலணிகள் பேச வேண்டும். அது மாதிரி செருப்புகளை செய்ய முடியுமா என்றார். பின்னர் அந்த நபர், ஓ அப்படியா என்று கேட்கிறார். எனக்கு அது மாதிரி செருப்பு தைக்கத் தெரியும், ஆனால் அதுக்கு நிறைய செலவாகும் என்கிறார். சூரியன், எனக்கு பணம் முக்கியம் இல்லை, ஆனால் அந்த செருப்பை என் சகோதரி அணிந்து கொண்டு நடந்தால் இந்த ஒன்பது வார்த்தைகளும் செருப்புகளுடன் பேச வேண்டும். அது பேசுவதை எல்லாருக்கும் கேட்க வேண்டும் என்றார். லட்சுமி தேவியால் ரூபத்தில் கூறப்பட்டது இந்த ஒன்பது ஞான வார்த்தைகள். சூரியன் அந்த ஒன்பது வார்த்தைகளை செருப்பு தைப்பவரிடம் கூறுகிறார். இப்படித்தான் அவர் சொல்லும் முதல் வார்த்தை, வறுமை என்பது அறியாமை, மனிதாபிமானமின்மை. மிகப்பெரிய செல்வந்தார்கள் கூட உங்களிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் நீங்கள் விளிம்பிற்குச் செல்வீர்கள். அதனுடன் மனிதநேயமும் இருக்க வேண்டும். இல்லையெனில் வறுமை நிச்சயமாக ஒரு கட்டத்தில் வரும். இரண்டாவதாக, ஒரு மனிதன் ஏதோ ஒன்றைச் செய்கிறான். எதையும் செய்யாமலேயே ஏதாவது செய்ய ஒருவர் பாடுபட வேண்டும். சோம்பேறியாக இருப்பது நிச்சயமாக வறுமைதான்.
மூன்றாவது, நாம் எப்போதும் ஒரு வேலை செய்யும்போது அது சிறந்தது நிலையை அடைய என்ன செய்ய வேண்டும்? வேலை முடிந்தாலும் அதற்கு ஒரு தனித்துவம் உண்டு. ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் என்ன மாதிரியான வளர்ச்சியை அடைய என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். இல்லை என்றாள் அவர்கள் ஏழைகளாக மாற வாய்ப்புள்ளது. நான்காவது, அறியாமையை நீக்குவது. என்ன நடந்தாலும் அறிவையும் நேரத்தையும் பெறுங்கள். எவரையும் குறை சொல்லாதீர்கள். அவர் தனது சொந்த காரியத்தைச் செய்கிறார். ஐந்தாவது, கர்மாவின் விளைவு முன்னோக்கி நகர்வது. எப்போதும் நம் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. அது ஒரு மனிதனின் முயற்சியைச் சார்ந்தது அல்ல. நமக்கு துரதிர்ஷ்டம் இல்லை, இல்லையா? நாம் செய்வதை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. நீங்கள் கடினமாக உழைத்தால் நிச்சயமாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆறாவது, எப்போதும் அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுதல். அவர்களின் வளர்ச்சியை பார்த்து எப்போதும் பொறாமைப்படுத்தல். மற்றவர்களை சபிப்பவர்கள் எப்போதும் ஏழையாக மாற வாய்ப்பு உள்ளது. ஏழாவது, வேலை செய்ய பயப்படுபவர்கள், செய்ய வேண்டிய ஒன்றைச் செய்ய சாக்குப்போக்கு சொல்பவர்கள், எப்போதும் உயர்ந்த அந்த நிலையை அடைய முடியாதவர்கள் ஏழை ஆவார்கள். எட்டாவது, ஏழைகளை அவமதிப்பதும் சபிப்பதும் தானம் செய்யாமல் இருப்பது. அவனிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் இறுதியில் அவன் கஷ்டங்களைச் சந்திப்பான். ஒன்பதாவது ஆக, பணத்தை விட மனித நேயம் முக்கியம். அது ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. இரத்த உறவுகள் மனிதாபிமானமற்றதாக இருக்கக்கூடாது. நம்மிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அது எல்லாம் வீண். இவ்வாறாக அந்த ஒன்பது வார்த்தைகளும் அந்த செருப்புகளில் தைக்கப்பட்டுள்ளன. அவர் அந்த நபரிடம் இந்த ஒன்பது வார்த்தைகளைச் சொல்கிறார். இதைக் கேட்டதும் என் சகோதரி அவள் தன் தவறை உணர்வாள் என்று கூறுகிறார். அவர் சூரியன் சொல்வது போலவே பேசும் செருப்புகளை அவன் அவற்றை தங்கத்தாலும் வைரத்தாலும் செய்கிறான். அவர் அவற்றை எடுத்து பார்த்தான். அது மிகவும் பிரகாசித்தது மற்றும் அவர் தனது தங்கைக்கு தங்க செருப்பை பரிசாகக் கொடுத்தான். அவள் செருப்புகளை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். மறுநாள் காலை அவள் அந்த செருப்புகளை எடுத்துக்கொண்டு பின்னர் அவள் மாமியார் வீட்டிற்குச் சென்றாள். உங்க பணக்கார சகோதரனைப் பத்தி மாமியார் குடும்பம் பெருமையாக பேசினார்கள். பிறகு அவர் பரிசுகளைக் கொடுத்தாரா என்று கேட்கிறார்கள். அமுதம் தன் அண்ணன் கொடுத்த தங்கச் செருப்பை அணிந்தாள். பாருங்க, என் சகோதரன் எனக்கு தங்க செருப்பை கொடுத்திருக்கிறார். அவர் எனக்கு விலை உயர்ந்த தங்க செருப்புகளை பரிசாகக் கொடுத்ததாகக் கூறினார். அவள் கால்களை செருப்பில் மாட்டிக்கொண்டு நடக்கிறாள். அவள் அவற்றை போட்டவுடன் அந்த செருப்புகள் இறுக்கமாக பொருந்தின.
ஒன்பது விஷயங்கள் கூறியது. கடைசியாக ஒன்று சொல்லப்போனால், சகோதரி, காலம் எப்போதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். பணத்தை விட மனித நேயம் மதிப்புமிக்கது என்றும் இந்த உறவுகள் மிகவும் பெரியது. நீயோ மனிதாபிமானம் அற்றவளாய் நடந்து கொண்டாய். எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லாம் வீண்தான். அந்த செருப்புகளில் ஒன்பது விஷயங்களை சொன்னது. அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் எல்லோரும் அதிர்ச்சியடைந்தார்கள். அவளுக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. தன் அண்ணனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைத்து அவள் மிகவும் வருந்தினாள். அவள் தன் தவறை உணர்ந்து கொண்டாள். உங்களை அவமானப்படுத்தியதற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். அழும் அமுதத்திற்கு ஆறுதல் கூறி அழுகிறாள் மாமியார். இப்போது அதை மறந்துவிடு. இனிமேல் இதுபோல் நடக்காமல் பார்த்துக்கொள். பணம் உள்ளவர் யாராக இருந்தாலும் சரி, எப்போதும் தங்கள் வீட்டில் தங்கள் இருப்பை பற்றி பெருமைப்படுகிறானோ, லட்சுமி தேவி கூட நீண்ட காலம் நீடிக்க மாட்டாள். வீட்டில் பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டால் வீட்டிலும் லட்சுமி தேவி இருக்க மாட்டாள். எப்போதும் சண்டைகள் இருக்கும் வீட்டில் கூட பணத்தை அலட்சியம் செய்பவர்கள் வீட்டில் லட்சுமி தேவி இருக்க மாட்டாள். தான தர்மம் செய்யாமல் தேவையற்ற செலவுகளைச் செய்பவர் வீட்டிலும் லட்சுமி தேவி இருக்க மாட்டாள். இப்பொழுது இந்த கதை எல்லாருடைய மனதிலும் எதிரொலிக்கிறது. பின்னர் நாரத முனிவர் சிவபெருமானை வணங்கி அங்கிருந்து கிளம்பினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுபோல பல ஆன்மீக தகவல்களுக்கு சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்றும் உங்களுடன் நான் நிலா.